Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒன்லி கிச்சன் டிப்ஸ் மட்டும்தான். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கும் மறக்காமல் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. நம்ம யூஸ்வலாக எப்படி இங்கே வீட்டில் நம்ம மீன் குழம்பு வைப்போம், கடுகு போட்டு வெந்தயம் வெடிக்க விட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே வைப்போம். ஆனால் நம்ம வந்து இது மாதிரிலாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு பொடி ஒன்று சேர்க்க போகிறோம். அது வந்து எந்த பொடி லாஸ்ட்டில் சொல்கிறேன், அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட் நான் வந்து ஆயில் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த மெத்தட் நீங்கள் மீன் குழம்பு வச்சிங்கன்னா வேறு லெவலுக்கு டேஸ்ட்டு. 8 தெருவுக்கு நம்ம நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு தெருவே மணக்கும். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வச்சாச்சு. இது மாதிரி மீன் குழம்பு கொதிக்குது பாருங்கள், அந்த நுரை இருக்குது பாருங்களா. அந்த நுரை வந்து உப்பு குழம்புல கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நுரை நம்மளுக்கு வரும். நம்ம சுத்தமாக உப்பே போடாமல் வச்சாலும் குழம்பு பொங்க பொங்க பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஏதாவது சாமிக்கு படைக்கும் போது உப்பு போடாமல் சமைப்போம். அந்த டைமில் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம பொங்கும் போது உப்பு இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம பாருங்கள், நான் உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டுட்ட பிறகு அந்த சுற்றி பொங்குறது சுத்தமாக இல்லவே இல்லை பாருங்கள். பாருங்கள், அந்த பொங்கல் நல்லா அடங்கிடுச்சு. அப்போ உப்பு நான் போட்ட பிறகு சரியாயிடுச்சு. நீங்கள் வந்து உப்பு இல்லைன்னு நீங்கள் வந்து கொதிக்கும் போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் குழம்புல உப்பு கம்மியாக இருக்குது, இது சுத்தமாக நம்ம போடலை அப்படின்னு. மீன் நல்லா குழம்பு கொதிச்சிட்டு பிறகு நான் ஒவ்வொன்றா மீன் நான் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், மீன் போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதாவது மிளகும் வெந்தயமும் நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். வறுத்து பொடி பண்ணி ஆல்ரெடி டப்பாவில் வச்சுருக்கேன் நான். அதனால் உங்களுக்கு வறுக்கத்தில் நான் காமிக்கலை. வறுத்து மிளகு பொடியும் வெந்தய பொடியும் லாஸ்ட்டில் மீன்லாம் போட்டுட்டு நீங்கள் இறக்கும்போது அந்த பொடியை கொஞ்சம் தூவி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மணக்க மணக்க இருக்கும் அந்த குழம்பு. மீன் குழம்பு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட் லாஸ்ட்டில் இறக்கும்போது இதை மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது மீன்லாம் போட்டுட்டு இறக்கும்போது இந்த பொடியை நீங்கள் தூவி இறக்குனீங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வேறு மாதிரி வச்சுருப்பீங்க. இந்த ஒரு டைம் ஒண்டி நான் சொன்ன மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் நம்ம பொடியெல்லாம் நம்ம போட்டாச்சு. கடைசியில் வந்து இறக்கும்போது கருவேப்பிலை கொஞ்சம் மல்லி கொஞ்சம் போட்டு இறக்கிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட். சுதா சாதம் வடித்து இது போட்டு சாப்பிட்டு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து நம்ம மீனை வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வைப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் நம்ம குழம்புல மீன்லாம் போட்டுட்டு பிறகு அந்த பாத்திரம் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அந்த மீனோட அந்த ரத்த சாயம்லாம் நம்மளுக்கு அதில் இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம என்ன தேய்ச்சி கழுவுனாலும் அந்த வாடை போகவே போகாது, ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த பாத்திரம் தொட்டாலும் அந்த ஸ்மெல்லு வரும். அதனால் நம்ம வந்து இப்போது ஸ்மெல்லு வராத மாதிரி நம்ம வந்து இந்த பாத்திரத்தை நம்ம க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வாங்க, ஃபஸ்ட்டு நான் வந்து விம் சோப்பு போட்டு நான் தேய்ச்சிக்கிட்டேன். சாதாரணமாக நம்ம பாத்திரம் தேய்ப்போம் இல்லையா, அதேமாதிரி நான் தேய்ச்சிக்கிட்டேன். நான் இன்னும் சிங்க்கு கூட நான் கழுவவே இல்லை. இப்போ வாங்க பாருங்கள், நல்லா வந்து தேய்ச்சிக்கிட்டேன். சாதாரண சோப்பு வச்சு நம்ம இப்போது தேய்ச்சிக்கலாம். நம்ம என்ன தான் நம்ம எவ்வளோ சோப்பு போடுறோம், எந்த லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாலும் அந்த மீன் வடை நம்ம இதில் விட்டு போகவே போகாது. இப்போ அந்த மீன் வடை போகிற மாதிரி நம்ம ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய நம்ம காப்பித்தூள் இருக்குது இல்லையா, அதாவது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த சக்கை இருக்கும் இல்லையா காப்பித்தூள், அந்தோடைய சக்கையை போட்டு நம்ம வந்து இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். அந்த மீன் வாடையே சுத்தமாக உங்களுக்கு வரவே வராது. அதான் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஃபில்டர் காப்பியுடைய அந்த அந்த தூள் தான் வச்சு நம்ம வந்து இப்போ வாஷ் பண்ணுறோம். இது பண்ணும்போது அந்த நம்ம இந்த கிணத்துல மீன் வாஷ் பண்ணோமான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வந்து இதில் உடனே ரசம் வைக்கலாம், இல்லை குழம்பு சாம்பார் வைக்கலாம், எது வேணால் வைக்கலாம். சுத்தமாக நமக்கு ஸ்மெல்லு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க, நம்ம வந்து மீன் வாஷ் பண்ண பாத்திரத்தை கழுவிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணி நம்ம சிங்கு தானே ஊற்றுவோம், க்ளீன் பண்ணுவோம். அந்த சிங்க்கு வந்து கீழே குனிஞ்சு கழுவும் போது நமக்கு ரொம்ப ஸ்மெல்லு வரும். அந்த ஹோல்ஸ்லேருந்து மீன் வாடை எப்போவுமே அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சரி, சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்மெல்லு வரும். அது மாதிரி ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ பாத்திரம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ சிங்குக்கும் ஃபஸ்ட்டு ஆர்டினரி நம்ம சாதா சோப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிங்குக்கு வந்து சோப்பு போடல, லிக்விட் போட்டுக்கிட்டேன். அப்போ தான் நல்லா பிரைட்னஸாக இருக்கும்னு சொல்லி எப்பவுமே அதான் அப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வாங்க நம்ம வந்து லிக்விட் போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது நார்மலாக எப்பயும் வாஷ் பண்ண மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இப்போ அந்த காப்பித்தூளோட ஃபில்டர் காப்பி போட்டு அந்த அந்த தூள் இருக்குல்ல சக்கை தூக்கி நம்ம தூக்கி வச்சு தான் போட போகிறோம். அதோட இது வச்சு நான் வந்து மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அதையும் வச்சு ஃபஸ்ட் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். போட்டு நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். நல்லா அந்த சிங்கில் நம்ம மீன் தான் வாசனை சுத்தமாக வரவே இல்லை. அவ்வளோ நீட்டாக இருந்தது. அந்த காப்பித்தூள் மணம் தான் ரொம்ப நல்லா இருந்தது. நான் அதேமாரி மிச்சம் இருந்துச்சு கொஞ்சம், அதையும் நான் ஊற்றி தேய்ச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம தூக்கி கீழே தானே போட போகிறோம் அந்த சக்கையை. அதையே நம்ம இப்போ வந்து சிங்கு க்ளீன் பண்ணிட்டோம், நம்ம மீன் கழுவின பாத்திரமும் க்ளீன் பண்ணிட்டோம். அதேமாதிரி நம்ம கையை, நம்ம ரெண்டு கையை நம்ம அதேமாதிரி அந்த காப்பித்தூள் போட்டு கையை நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த மீன் வாடை உங்களுக்கு சுத்தமாக கையில் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பாத்திரமும் வாஷ் பண்ணிட்டேன், சிங்க்கும் வாஷ் பண்ணிட்டேன், நம்ம என்னோடய கையில் நான் கூட தேய்ச்சிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த காப்பித்தூள் வாசனை தான் வருது நம்ம ரூமுக்கு போனாவே. ரொம்ப கிச்சனில் நம்ம அந்த மீன் வாடை சுத்தமாக வரவே இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப் போகலாம். இது மாதிரி கிச்சனில் வந்து கவுண்டர் டாப் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நம்ம மிக்சியை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஒரு சில வீட்டில் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் வந்து சின்னதாக சின்னமாக இருக்கும். அப்போ வந்து மிக்சியை வந்து டெய்லி யூஸ் பண்ணிட்டு அவங்க தூக்கி ஒரு ஷெல்ஃபில் வச்சுப்பாங்க இல்லையா, அதை மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப்ஸு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க டெய்லி மிக்சி யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு சட்னி அரைச்சிட்டு எல்லாம் அரைச்சிட்டு என்ன பண்ணாங்க, எடுத்து ஷெல்ஃபில் வைப்பாங்க. அப்போ வந்து அதோட ஒயரை வந்து நம்ம சுற்றி வைக்கும்போது எப்படி தான் நம்ம சுற்றி வச்சாலும் அது தப்பு தப்புன்னு கீழே தான் விழுந்துடும். அது மாதிரி விழாமல் இருக்கணும்னா இப்போ நம்ம அதுக்கு ஒரு கிளிப் ஒன்று போட்டுக்கலாம். வாங்க, இதே மாதிரி சுற்றிக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு நம்ம தலையில் வந்து ஹேர் கிளிப்பு ஒன்று நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுறோம் இல்லை, அதோட பல்லுலாம் உடஞ்சிட்டு போயிருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது மாதிரி சுற்றிக்கிட்டு இது மாதிரி கிளிப் ஒன்று நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க நீட்டாக இருக்கும். அந்த ஒயர் வந்து உங்களுக்கு ரொம்ப இடமும் ரொம்ப அடைக்காது, கழண்டு கண்டுன்னு வராது, பார்க்க நீட்டாக இருக்கும். ஷெல்ஃபில் நம்ம தூக்கி வச்சுக்கலாம், மறுபடியும் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது உங்களுக்கு. பாருங்கள், நிறைய வீட்டில் வந்து கிச்சனில் வந்து சட்னி அரைச்சி வெளியே ஷெல்ஃபில் வைப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சத மாதிரி லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்பு பிடிக்கும் நம்புகிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க. இப்போ ஈவினிங் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வடை பண்ணுவோம். அப்போ வந்து வடை மாவுலாம் ரெடி பண்ணிட்டு பிறகு நம்ம தட்டும்போது கையெல்லாம் பூசிப்போம். சம்டைம் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக அரைச்சினா வடை வந்து நம்ம தட்டுறதுக்கு வரவே வராது. அதுக்கு இது மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்குவாங்க. ஒரு கிளாஸ் போட்டுட்டு ஒரு பாலித்தீன் கவர் இருக்குது இல்லையா, இது மாதிரி டைட்டாக போட்டுக்கோங்க. அந்த பாலித்தீன் கவர் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடை தட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நம்ம ஒவ்வொரு முறையும் வடை தட்டும் போதெல்லாம் தண்ணி தொட்டு தொட்டு தட்டினிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். நம்ம எண்ணெய் ஆயில் உறிஞ்சிக்கும் உளுந்து வடைக்கு. அதேமாதிரி எண்ணெய் நீங்கள் வடை காய வைக்கும் போது லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் நிறம் மாறாமல் ஒயிட்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். மாவு எடுத்துகிட்டு அதில் தட்டிக்கிட்டேன். இப்போ கையில் நம்ம அதிகம் தண்ணி தொட வேண்டியதில்லை. நம்மளுக்கு வடையில் எண்ணெய் அதிகம் இழுக்காது. நம்மளுக்கு உடம்புக்கு வந்து ஆயில் ரொம்ப கெடுதல் இல்லையா. இப்போ இதுமாதிரி பண்ணிங்கன்னா உடம்புக்கு ஆயில் குடிக்காமல் வடையை நீங்கள் சாப்பிட்லாம். பயந்து பயந்து சாப்பிடாம தைரியமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி இதில் நீங்கள் வடை செஞ்சிங்கன்னா. ஏன்னா நம்ம கையில் தட்டும் போது ஒவ்வொரு டைம் தண்ணியில் தொட்டு தொட்டு தட்டும் போது தண்ணி நிறைய குடிக்கும்போது அப்போ எண்ணெய் கொஞ்சம் குடிக்க வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு 3 வடை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா பப்ளியாக நல்லா சூப்பராக இருந்தது. அதேமாதிரி உளுந்த மாவு அரைக்கும் போது ஃப்ரிட்ஜில் நல்லா ஊற வச்சு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சில்னஸில் ஹீட் மிஷின் ஆக்காமல் உளுந்து வடை இது மாதிரி நல்லா புசு புசுன்னு பப்ளியாக வரும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லாம் பிடிச்சிருந்தாலும் எனக்கு மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயும் கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். வடையும் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம கையில் தட்டினா அவ்வளோ அழகாக வராது. எண்ணெயும் நம்மளுக்கு அதிகம் குடிக்காமல் நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.